மேம்பாலத்துக்கு வந்து பார்த்தீங்கன்னா G.D நாயுடு பெயர் சூட்டினது வந்து ஜாதி பெயர்னு சொல்லி சீமான் சொல்கிறாரு. அது ஜாதி பெயரே கிடையாது. அன்னைக்கு இருந்த காலகட்டத்தில் வந்து பார்த்தீங்கன்னா இப்போ கவுண்டர்னா பழனிசாமி கவுண்டர், பொன்னுசாமி கவுண்டர்னு வச்சுருப்பாங்க அப்படின்னு சொன்னால் தான் தெரியும். கடைகள் வந்து பார்த்தீங்கன்னா செட்டியார் கடை, பொன்னுசாமி செட்டியார் கடை, பழனிசாமி செட்டியார் கடைன்னு சொன்னால் தெரியும். அதே போல் பழனிசாமி நாயக்கர், பொன்னுசாமி நாயக்கர், இந்த மாதிரி நாடாருன்னா பழனிசாமி நாடார், பொன்னுசாமி நாடார், இந்த மாதிரி தான் வரும். இப்போ வந்து முத்துராமலிங்கம்னா தெரியுமா? முத்துராமலிங்க தேவர்னா தான் தெரியும். வேறு கட்டபொம்மன்னா தெரியுமா? வீரபாண்டிய கட்டபொம்மன்னா தெரியும். இந்த மாதிரி ஒவ்வொருத்தருக்கும் வந்து அன்னைக்கு என்ன பெயர்கள் விளங்குனாங்களோ அந்த பெயர் சொன்னால் மட்டும்தான் தெரியும். இவர் G.D நாயுடு வந்து கோபால் துரைசாமி சொன்னால் தெரியுமா? G.D நாயுடு என்னதான் பட்டி தெரியும் தெரியும். அன்னைக்கு ஏதோ ஒரு சின்ன வேலை கூட நம்ம செஞ்சுட்டாங்க கூட இவங்களை G.D நாயுடு மூலடா அப்படிம்பாங்க. அன்றைய காலகட்டத்தில் அப்படி சொன்னால் அத்தனை பேர்த்துக்கு தெரியும். அவர் பெயர் வைக்கிறது தவறே கிடையாது. நீங்கள் ஏன் ஜாதி பெயரை நினைக்கிறீங்க? அதனால் மக்கள் வந்து விழிப்போட இருங்க. சீமானுக்காக தான் இந்த காணொளி. ஒவ்வொருத்தரும் வந்து புரிதலோடு இருங்க. இது வந்து நீங்கள் பிரிவினை பண்ணி அதை வந்து தடுக்க பார்க்குறீங்க. பல சாதனைகளை செஞ்ச பெயர்கள் எந்த ஒரு இதில் இருந்தாலுமே, எந்த சமுதாயத்தில் இருந்தாலும் த தயவு செய்து வைக்கலாம். அதுக்காக இந்த காணொளி பேசிக்கிறேன். இதை வந்து நீங்கள் பெருசு பண்ணி ஊதி இது பண்ண வேண்டிய அவசியமே கிடையாது. நீங்கள் என்ன சாதனை பண்ணீங்க? இந்த பேசி மற்றவங்களை வந்து பிரிவினை உருவாக்குற சாதனை தான் பண்ணிட்டு இருக்கிறீங்கிற சொல்லிக்கிறேன். நன்றி சொன்னாங்களே.